அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம SOCIAL 413ன்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் லான்ச் ஆகிருக்கு புதுசாக. இன்றைக்கி தான், நேற்று ஆகஸ்ட் 15 தான் லான்ச் ஆச்சு. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்க முடியும். 50 ரூபா சைன் அப் போனஸாக கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ணி டெய்லி ஒரு 5 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? செல்ஃபாகவே நீங்கள் 5 ரூபா சம்பாதிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அவர் பேக்கேஜஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ பிரான்ஸ் பேக்கேஜ் 50 ரூபா. இதை வந்து கம்பெனி ஃப்ரீயாகவே நமக்கு தராங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி 5 ரூபா வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து சில்வர் பிளான் 250 ரூபாவில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எப்படிலாம் ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லி அது சொல்லுவாங்க. நமக்கு இன்னும் தெரியல எந்த மாதிரிலாம் பேக்கேஜுக்கு அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லி நமக்கு இன்னும் இன்ஃபார்ம் பண்ணல. அதனால் ஃப்ரீலேயே ஜாயின் பண்ணி ஆக்டிவேட் மட்டும் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் வந்து நம்ம சொல்லும்போது நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ சில்வர் பேக்கேஜ் 250 ரூபா நம்ம கட்டுறோம் அப்படின்னா டெய்லி 8% 20 ரூபா கிடைக்கும். 8%னா 20 ரூபாங்க. கோல்டு பேக்கேஜில் 500 ரூபா கட்டுறோம் அப்படின்னா 8%, ஓகேவா, 40 ரூபா. டைமண்ட் பேக்கேஜில் 1000 ரூபா கட்டுறோம் அப்படின்னா 80 ரூபா கிடைக்கும். 8%னா 80 ரூபா, ஓகேவா? பிளாட்டினம் பேக்கேஜில் 2500 ரூபா, 8% அப்படின்னா கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட வந்து 100 ரூபா கிடைக்கும். ஸோ 200 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஓகே, இது வந்து ஒரு பேக்கேஜ் வந்து ஆக்டிவேட் ஒன் டைம் ஒன்லி தான் போட்டிருக்காங்க. அதாவது எல்லா பேக்கேஜும் ஒட்டுக்கா எடுக்க முடியாது. ஒரு பேக்கேஜை ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் அடுத்த பேக்கேஜ் அப்கிரேட் பண்ணிக்கலாம். அது ஏதோ ஒரு பேக்கேஜ் மட்டும் தான் ஆக்டிவேட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3x of total investment. அதாவது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 500 ரூபா பண்ணுறோம் அப்படின்னா 3 மடங்கு 3x of total 3 மடங்கு சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் வந்து ரீடாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பண்ணும்போது சொல்கிறோம். அதே மாதிரி தான் நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் சரிங்க, 3 மடங்கு நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ரீடாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து போட்டிருக்காங்க. So user will get income without any conditions, அதாவது கண்டிஷன்ஸே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். Every package can be purchased only once in single ID, ஓகேங்களா? அதான் வந்து ஒன்லி ஒன்ஸ்னால் ஒன்ஸ் மட்டும் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும் ஒரு ஐடியில், ஓகேவா? அந்த ஐடி அது மட்டும் ஆக்டிவில் இருக்கும். எல்லா ஐடியும் பர்ச்சேஸ் ஒட்டுக்கா பண்ண முடியாது. ஏதோ ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா மறுபடியும் அது பத்தலையா, அந்த இன்கம் பத்தலையா, மறுபடியும் வந்து அடுத்தது வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு 3x income வந்து கிடைக்கும், ஓகேவா? 3x சம்பாதிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை ஒன் பை ஒன்னாக போக போக நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து direct income. So direct referral பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணுறீங்க, டேரக்ட் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா 10% வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? அது அவங்க வந்து பேக்கேஜ் அப்கிரேட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 10% கிடைக்கும். ஸோ எனக்கு அது தான் கிடைச்சிருக்கு. நான் அந்த என்னோடய டேஷ்போர்டையும் காட்டுறேன். ஸோ இன்ஸ்டன்ட் டேரக்ட் இன்கம், அதாவது டேரக்ட் இன்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு கிரியேட் ஆகிட்டு இருக்குது. This can be withdrawn any time, any time withdraw பண்ணிக்கலாம் சொல்லி போட்டிருக்கு. இந்த விட்ரா ஆப்ஷனை எனபிள் பண்ணல. எனபிள் பண்ணும்போது நம்மளாம் விட்ரா பண்ணும்போது அதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? ஸோ லெவல் இன்கம் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. 10 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் லெவலில் 10%, செகண்ட் லெவலில் 5%, தேர்ட் லெவலில் 2.5%, ஃபோர்த் லெவல்லேருந்து 10th level வரைக்கும் 1%, ஸோ இது வந்து லெவல் இன்கம்லாம் கான்செப்ட்லாம் எடுத்திங்கன்னா அட்டகாசமாக இன்கம் சம்பாதிக்கலாம். டீம் எடுக்கக்கூடிய ஆட்கள், டீம் எடுக்காதவங்க எடுக்க ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி உள்ளுக்குள்ளே இன்னொரு பிளான் இருக்குது, 2x booster அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபாஸ்ட்டாக இன்கம் கிடைக்கும். அதாவது 300 ரூவா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா 600 ரூவா வித்தின் 7 டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ 600 ரூவா சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்து நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டபுளாக ஏர்ன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்தில் வந்து இது கிடைக்கும். ஸோ மேலே இருக்கக்கூடிய பிளான் வந்து ஒரு வாரம் கிடையாது, கிடைக்கும். அது வந்து டெய்லி டெய்லி இந்த பர்சன்டேஜில் கிடைக்கும். ஆனால் இந்த பிளான் பாருங்கள், உள்ளுக்குள்ளே 300 ரூவா போட்டால் 7 நாளில் 600 ரூவா கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ராயல்ட்டி. ஸோ ராயல்ட்டி இன்கம்மை வீக்லி வீக்லி நமக்கு தராங்க. எப்படின்னா கம்பெனிக்குள்ளே வரக்கூடிய ஐடிஸை வச்சு 20 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தவங்களுக்கு 5% எவ்ரி வீக் வந்து சேலரியாக தராங்க. அதேமாதிரி 50 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தவங்களுக்கு 10% வந்து வீக்லி சேலரியாக தராங்க. அதேமாதிரி 100 டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தவங்களுக்கு 20% வந்து வீக்லி சேலரியாக தராங்க, ஓகேங்களா? So weekly royalty user can get within 30 days. அதாவது 30 நாளில் நீங்கள் இந்த டேரக்ட் ரெஃபரலாம் கொடுத்துக்கணும். அதுக்கு தான் வந்து இந்த வீக்லி சேலரி, ஓகேவா, அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So only paid direct will be continue. அதாவது யாரெல்லாம் பேமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் கணக்கில் எடுத்து போடுவாங்க. ஃப்ரீயாக நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டுருந்தீங்க அப்படின்னா, ஓகேவா, ஃப்ரீ பிளானில் வராங்க பார்த்தீங்களா, ஃப்ரீ பிளானில் நம்ம ரெஃபர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா அது கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. யாரெல்லாம் வந்து பேமெண்ட் கட்டியிருக்காங்களோ, 100 டேரக்ட் ரெஃபரல் பேமெண்ட் கட்டியிருக்காங்களா, அப்போ தான் வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணி தரோம்னு சொல்லி அதை தெளிவாக வந்து இதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துடலாம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். ஒரு ID allowed in single mobile single account. அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி தான், ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஐடி தான். 2-3 ஐடி போட்டு ஒரே அக்கௌண்ட்லாம் கொடுக்கக்கூடாது, அது தெளிவாக சொல்லிட்டாங்க. நேற்று நிறைய பேர் அது பண்ணி வச்சுருக்காங்க. ஐடியெலாம் பிளாக் ஆகிட்டு இருக்குது. அந்த மாதிரி பிளாக் பண்ணி வச்சுக்காதீங்க, ஓகேவா? அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி போட்டால் போதுங்க. உங்கள் வீட்டில் 2 மொபைல் நம்பர் இருக்கா, 2 ஐடி போடுங்க. 2 அக்கௌண்ட் நம்பர் இருக்கா, 2 ஐடி போடுங்க. மீதிலாம் வந்து ஒரே ஐடி தான் போடணும். மீறி அளவுக்கு அதிகமாக ஐடி போடுறீங்கன்னா பிளாக் ஆகிடும். பிளாக் ஆச்சுன்னா அப்போ எங்ககிட்ட வந்து நிற்காதீங்க, நாங்களும் சப்போர்ட் பண்ண முடியாது, ஓகேவா? ஏன்னா வந்து சிங்கிள் ஐடி போட்டு ஒர்க் பண்ணவங்களுக்கு ஆக்டிவாக தான் இருக்கும், ஓகேவா? நிறைய ஐடி மல்டிபிள் ஐடி போடுறவங்களுக்கு பிளாக் ஆகிடும். ஸோ அடுத்தது வந்து 100 ருபீஸ் ஃப்ரீ சைன் அப் போனஸ்ன்னு சொல்லியிருக்காங்களே. ஸோ 50 ரூபா ஃப்ரீ சைன் அப் போனஸ் வந்து 50 ரூபா, அதுதான் வந்து நமக்கு இதாகிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ மினிமம் விட்ராவல் வந்து 250 ரூபா வந்தால் மினிமம் விட்ரா பண்ணிக்கலாம். 24x7 விட்ராவல்னு சொல்லி போட்டிருக்காங்க. 10% டிடக்ஷன் சொல்லி போட்டிருக்காங்க விட்ரா பண்ணும்போது. So no conditions for self withdrawal. Self withdraw பண்ணும்போது நோ கண்டிஷன்ஸ் சொல்லி போட்டிருக்காங்க. எவ்வளோ வேணால் விட்ரா பண்ணிக்கலாம் சொல்லி போட்டிருக்காங்க. பார்ப்போம், நம்ம அந்த மினிமம் 250 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? So only 2x booster is allowed per day. அதாவது விட்ரா பண்ணும்போது 2x, இப்போ 50 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா 100 ரூபா டெய்லி வந்து விட்ரா எடுக்கலாம், அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம விட்ரா பண்ணும்போது எல்லாம் சொல்லி தருவோம், சரிங்களா? ஓகேங்க, சிம்பிளாகவே நமக்கு வந்து எல்லாமே கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்மளோட ஐடி லாகின் பண்ணி பார்ப்போம். ஸோ லாகின் பண்ணால் இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வரும், ஓகேவா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். லாகின் லிங்கும் கொடுத்துருக்கேன். லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்கும். மேலே நம்பரும் காட்டிகிட்டு இருக்கும் உங்களுக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இதுவும் விசாரிச்சிக்கலாம். கான்டாக்ட் பண்ணால் கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க, WhatsApp மட்டும் பண்ணுங்கள், ஓகேவா?
இப்போ எப்படி பேமெண்ட் கட்டுறது எல்லாம் இன்னும் சொல்லலை, சொல்லலாம் இன்ஃபார்ம் பண்ணுறேன், நானே சொல்கிறேன். நம்ம Telegram சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பெனியோட Telegram சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்மளோட Telegram சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்க, கம்பெனியோட Telegram சேனலை கிளிக் பண்ண ஜஸ்ட் கிளிக் பண்ணாவே உள்ளுக்குள்ளே போயிடும். நீங்கள் ஜாயின் கேட்டால் ஜாயின் கொடுத்துருங்க, சரியா? ஸோ உள்ளுக்குள்ளே அங்கே பாருங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் என்னென்ன எத்தனை பேர் பேமெண்ட் கட்டிருக்காங்க அதெல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PDF கொடுத்துருக்காங்க, வீடியோ போட்டிருக்காங்க எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஐடி போட்டவங்க தான் பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. யாரும் மல்டிபிள் ஐடி போடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது நிறைய விஷயங்கள் வந்து இமேஜாக கொடுத்துருக்காங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பிடிஎஃப்ல பார்த்தது, சரிங்களா? ஸோ நேற்று தாங்க லான்ச் ஆச்சு, இப்போ தான் வந்து ஒன் பை ஒன்னாக எனபிள் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள், என்னென்னு சொல்லி அப்சர்வ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டுறதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், சரிங்களா? அதெல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பேமெண்ட் கட்டிக்கலாம், ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஷ்போர்டில் நேற்று நாம் ஜாயின் பண்ணியிருந்தோம். எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படின்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஜாயின் பண்ணோன்னா இந்த இடத்துல 50 ரூபா காட்டிடும், சரிங்களா? செலக்ட் பேக்கேஜை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரூபா இங்கே இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பிரான்ஸ்ன்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் நவுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து இந்த மாதிரி காட்டிடும், ஓகேவா? ஸோ நம்ம ரன்னிங்கில் இருக்குது, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணணும், எல்லாமே இன்வெஸ்ட் நவுன்னு சொல்லி கொடுக்கணும் கண்டிப்பாக, அதை கொடுத்துடுங்க. அப்போ தான் வந்து உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆக்டிவேட் ஆனவுடனே உங்களுக்கு பாருங்கள், மேலே தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பெய்டுன்னு சொல்லி வரணும், ஓகேவா? பெய்டுன்னு சொல்லி வந்தால் தான் உங்கள் ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். ஸோ செல்ஃப் இன்கமாக 2 ரூபா 50 காசு நேற்று நான் ஐடி போட்டிருந்தேன், 2 ரூபா 50 காசு கிரெடிட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் டீம் கொடுத்துருந்தேன், 1275 ரூபா வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இது பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம விட்ரா பண்ணும்போது ஒன் பை ஒன்னாக நாங்கள் சொல்கிறோம். நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கும் நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், வெற்றிப்பாதை என்ற சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வெற்றிப்பாதை என்ற சேனலை ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் புதுசாக வந்தாலுமே நான் இந்த குரூப்பில் சொல்லுவேன். இதிலே பாருங்க, லிங்க் போட்டேன், லாகின் லிங்க்கும் போட்டேன். இதே மாதிரி தான் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு சொல்லி வீடியோவும் போட்டிருப்பேன். அதை பார்த்து நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி பண்ணாதவங்களும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த குரூப்லேயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க முக்கியமாக, சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கும். உங்களுக்கு ரெஃபர் லிங்க் முக்கியமாக எடுத்துக்கோங்க, காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணிக்கோங்க. WhatsAppல் சென்ட் பண்ணி விட்டுருங்க. காப்பி லிங்க்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடுங்க, ஓகேவா? இந்த மாதிரி வந்துருச்சா காப்பி ஆச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து உங்கள் WhatsAppல் போய் சென்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணணும் எல்லாமே. இப்போ நம்ம Telegram சேனலில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, registration link, login link. So registration link click பண்ணுற பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இது வந்து என்னோடய ரெஃபர் லிங்க் அப்படியே விட்டுருங்க. ஸோ அடுத்து என்ட்ரு நேமு, உங்களோட நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க, சரியான நேமு. பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க, கரெக்டான பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதாவது பாஸ்வேர்டு நீங்கள் தான் கொடுக்க போகிறீங்க, நீங்கள் தான் செட் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்டு போட்டுக்கோங்க. என்டர் மொபைல் நம்பர், இது வந்து உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட இமெயில் ஐடி என்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட அட்ரஸ் என்டர் பண்ணிக்கோங்க. அட்ரஸில் ஒரு பேர் மட்டும் போடுங்க போதும், ஓகேவா? ஸோ அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் நவுன்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். உங்களுக்குன்னு ஒரு ஐடி நம்பர் வரும். ஸோ ஐடி நம்பர் போட்டு தான் நீங்கள் லாகின் பண்ணணும், ஓகேவா?
அந்த லாகின் லிங்க்கும் கிடைக்கல அப்படின்னா நாங்கள் நான் அதுவும் கொடுத்துருக்கேன் Telegram சேனலில். அந்த லாகின் லிங்கை கூட கிளிக் பண்ணிக்கலாம். இல்லைனா கீழே பாருங்கள் லாகின் லிங்க்கு லாகின் இருக்குது, இங்கே கூட கிளிக் பண்ணிக்கலாம். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துட்டு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு வரும், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஐடி நம்பர் பாஸ்வேர்டு போட்டு தான் நீங்கள் லாகின் பண்ணணும், சரிங்களா? ஓகே, லாகின் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் கேட்குங்க. உங்களோட யூசர் ஐடி போடணும். ஓகே, என்னோடய யூசர் ஐடி போடுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் யூசர் ஐடி வந்து கொடுப்பாங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும், சரிங்களா? இந்த யூசர் ஐடி போட்டு பாஸ்வேர்ட் போட்டிங்கன்னா லாகின் ஆகுங்க, சரிங்களா? யூசர் ஐடி போட்டு பாஸ்வேர்ட் போட்டுனா லாகின் ஆகும். ஸோ லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். நான் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா, இங்கே ஃபண்டு வாலெட்டில் 50 ரூபா வந்து காட்டிகிட்டு இருக்கோம். அதை இங்கே செலக்ட் பேக்கேஜை கொடுத்து நீங்கள் வந்து பிரான்ஸ் டெய்லின்னு சொல்லி பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் நவுன்னு சொல்லி பட்டனை கிளிக் பண்ணணும் கண்டிப்பாக. அப்போ தான் வந்து ஆக்டிவேட் ஆகும் ஐடி. ஸோ இந்த மாதிரி வந்து வரணும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து வரணும், ரன்னிங் சொல்லி வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இந்த பேக்கேஜ் இந்த இதுவும் சார்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா பெய்டுன்னு சொல்லி வந்துருக்கணும், சரிங்களா? பெய்டுன்னு சொல்லி கண்டிப்பாக வந்துருக்கணும். அது வந்து ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம். ஸோ நிறைய பேர் தெரியப்படுத்துங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் நேற்று தான் லான்ச் ஆயிருக்கு. ஒன் பை ஒன்னாக நம்ம விட்ரா பண்ணும்போது எல்லாமே சொல்கிறோம். மற்றபடி ஆப்ஷன்ஸ்லாம் ஆப்ஷன்ஸ்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. டேஷ்போர்டு, ப்ரொஃபைலு இதெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. டீம்னா எத்தனை டேரக்டர் எவ்வளோ கொடுத்துருக்கோம், ஆல் டீம் எல்லாம் காட்டிகிட்டு இருக்கோம். ஆக்டிவேஷன் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் போட்டு ஆக்டிவேஷன் பண்ணுறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோ சொல்கிறோம். இன்னும் சொல்லலை, கம்பெனி சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அடுத்து இன்கம், லெவல் இன்கம், வீக்லி சேலரிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ டெபாசிட் ஃபண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் டெபாசிட் ஃபண்டில் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இமேஜ் வரல. இந்த இமேஜ் வந்தால் தான் நம்ம வந்து இங்கே கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணி இங்கெல்லாம் வந்து சூஸ் பண்ணி சென்ட் கொடுக்க முடியும். அவங்க அப்போ தான் வந்து அப்ரூவ் பண்ணி நமக்கு வாலெட்டில் லோட் பண்ணுவாங்க, நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாகவே இருக்குங்க எல்லாமே. ஸோ விட்ரா ஆப்ஷன்ஸில் போய் பார்க்குறேன் பாருங்கள். விட்ரா ஆப்ஷன்ஸில் நிறைய பேர் இன்னும் விட்ரா ஆப்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணல. ஸோ நியூ விட்ரான்னு சொல்லி நான் கொடுக்குறேன் பாருங்கள். So you are already withdrawal today அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நான் வந்து விட்ரா கொடுக்கல இன்னும். அந்த ஆப்ஷன்ஸ் இன்னும் எனபிள் பண்ணல. எனபிள் பண்ணாங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் பண்ணாங்கன்னா நானும் இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? ஓகேங்க. இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் பற்றியும் பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். சப்போர்ட்னு கொடுத்துருக்காங்க, நியூ டிக்கெட் ரைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இது பற்றி நான் ஒன் பை ஒன்னாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோவில் வந்து அதிகமாகிடுச்சு. இப்போதைக்கு ஐடி எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, பிளான் டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த வீடியோவில், சரிங்களா? ஓகேங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷன் பேஜில், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஐடி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பெனியோட Telegram குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? முக்கியமாக உள்ளே வந்துட்டு இந்த Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.